வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் அரசியல் கைதியொருவரை விடுவித்தது கொழும்பு மேல் நீதிமன்றம். யாழில் ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது தீ வைப்பு. பாதாள அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 14 வயது சிறுமி மீட்பு. தவறான முடிவெடுத்து உயிரிழந்த இளம் மருத்துவரின் சடலம் மீட்பு. சிறுமியை கொடூரமாக தாக்கிய தந்தை காணொளி வெளியிட்டவருக்கு 5 லட்சம் பணப்பரிசு. சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு பேருந்தினை வழங்கிய சஜித். கோழியிறைச்சி பிரியர்களுக்கு வெளியான எச்சரிக்கை. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அனுரவை நம்பி ஏமாறக்கூடாது, சஜித் அணி எச்சரிக்கை. சித்தார்த்தன் அனுரகுமார இடையே விசேட சந்திப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் ஒருவருக்கு உதவினார் என்று தெரிவித்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கியிருந்த கந்தையா யோகநாதன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஆயப்பகுதி அதிகாரியான இவர் விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவின் உறுப்பினரான கதிர்காமநாதன் மகிந்தன் அல்லது வெண்ணேனன் என்பவருக்கு உதவியதாக தெரிவித்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். எனினும் இந்த வழக்கிலிருந்து முன்னாள் ஆயப்பகுதி அதிகாரி கந்தையா ஜோகநாதனை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க நேற்று உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு வீட்டின் பொருட்கள் மற்றும் உடைமைகளுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது நேற்று நள்ளிரவு 12:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்ட ஊடகவியலாளரான தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது இவ்வாறு அடையாளம் தெரியாத சிலரால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் வீட்டின் சில பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளதுடன் வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. சில சமூக ஊடகங்களில் வரும் போலி செய்திகளை அடிப்படையாக வைத்து அதனை தவறாக புரிந்து கொண்ட சிலரால் ஒரு ஊடகவியலாளர் என்ற ரீதியில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் இது ஒரு ஊடக அடக்குமுறை எனவும் பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இதற்குரிய தீர்வை பெற்றுத்தரக் கோரி போலீசில் முறைப்பாடு செய்ய உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மொனராகலை மாவட்டத்தின் புத்தள பகுதியில் கடத்திச் செல்லப்பட்ட 14 வயதான சிறுமியொருவரை பாதாள அறையொன்றில் மறைத்து வைத்திருந்த நிலையில் நேற்று போலீசார் மீட்டுள்ளனர். புத்தள கட்டுகல்லகே பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு கடந்த 9ஆம் திகதி வருகை தந்த 3 இளைஞர்கள் சிறுமியின் தந்தை மீது தாக்குதல் நடாத்தி சிறுமியை கடத்திச் சென்றுள்ளனர்.
சிறுமியை காதலிப்பதாக கூறும் 20 வயதான இளைஞன் சிறுமியை கடத்திச் சென்றுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் சிறுமியின் தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வெள்ளவாய நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபரின் வீட்டில் 5 அடி உயரமும் 6 அடி அகலமும் கொண்ட இந்த அறை சிறுமியை மறைத்து வைக்கும் நோக்கில் ஒரு மாதத்திற்கு முன்பே நிர்மாணிக்கப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புத்தள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றிய இளம் மருத்துவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தையைச் சேர்ந்த 30 வயதுடைய இளம் மருத்துவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மருத்துவர் தவறான முடிவெடுத்தமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோர் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் உள்ள வீடொன்றில் தந்தையொருவர் சிறுமியை கொடூரமாக தாக்கும் காணொலியை பதிவு செய்த இளைஞன் நேற்று போலீசாரினால் கௌரவிக்கப்பட்டுள்ளார். இதன்போது குறித்த இளைஞருக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் மற்றும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் 5 லட்சம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்பட்டுள்ளது. தர்ச சந்துருவன கொடிகார என்ற இளைஞரை இவ்வாறு பாராட்டப்பட்டுள்ளார். இந்த காணொலியின் வாயிலாக குசல் சமிந்த என்பவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பதவிய நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட சிறுமி தற்போது நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பொறுப்பில் உள்ளார் என தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் சுள்ளிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் பேருந்து ஒன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பல்வேறு பகுதிகளிலும் நிகழ்வுகளில் பங்கு பெற்று வருகின்றார். அந்த வகையில் நேற்றைய தினம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு சுமார் 5 மில்லியன் ரூபாய் நிதியொதுக்கீட்டில் பேருந்து ஒன்றினை வழங்கி வைத்துள்ளார். மாணவர்களின் நலன் கருதி பேருந்து ஒன்றினை வழங்குமாறு பாடசாலை சமூகத்தினர் எதிர்க்கட்சித் தலைவரிடம் நேரடியாக கோரிக்கை ஒன்றினை முன்வைத்ததனை அடுத்தே இந்த பேருந்து வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வழக்கம்பரை அம்மன் ஆலயத்தில் பேருந்துக்கான பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதன் பின்னர் மாணவர்களை ஏற்றி எதிர்க்கட்சித் தலைவர் பாடசாலை வரை பேருந்தை செலுத்திச் சென்றார். இந்த நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண இணைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷ், கட்சியின் உறுப்பினர்கள், கல்லூரியின் அதிபர் சுலபாமதி, பாடசாலையின் ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது சந்தையிலிருந்து கோழி இறைச்சியை கொள்வனவு செய்வதில் அதிக கவனம் செலுத்துமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
கடும் மழையினால் ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை காரணமாக சந்தையில் இறந்த கோழி குஞ்சுகள் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனை மற்றும் விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய் ரசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான கோழி இறைச்சியை உட்கொள்வது உடலுக்கு தீங்கு விளைவிப்பதால் அது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் இது தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருப்பின் நுகர்வோர் விவகார அதிகார சபை 1977க்கு அறிவிக்குமாறும் அதிகார சபை கேட்டுக்கொண்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஜேவிபியினரின் பொய் வாக்குறுதிகளை நம்பி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்கும் தீர்மானத்தை எடுக்கவே கூடாது என்று சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரித்த ஜேவிபியினர் தமிழர்களுக்கு எப்படி புதிய அரசமைப்பினூடாக அரசியல் தீர்வை வழங்குவார்கள், எப்படி 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவார்கள் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி எழுப்பியுள்ளது. ஜேவிபியினர் ஒருபோதும் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள் என்றும் அவர்கள் புதிய அரசமைப்பினூடாக அரசியல் தீர்வை வழங்க முன்வர மாட்டார்கள் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. தேசிய இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பு மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அதுவரையில் தற்போதுள்ள மாகாண சபை முறைமையை அரசமைப்பின் 13வது திருத்தத்தின் முழு நடைமுறையாக்கத்தோடு முன்னெடுக்க வேண்டும் என்றும் இதுவே எங்களின் நிலைப்பாடு என்றும் ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் அந்த அமைப்பின் பிரதிநிதிகளும் யாழ்ப்பாணத்தில் தம்மை சந்தித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் குழுவிடம் தெரிவித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் இடையிலான சந்திப்பொன்று யாழில் இடம்பெற்றுள்ளது. சித்தார்த்தன் கந்தரோடை இல்லத்தில் நேற்று பிற்பகல் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க, தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழுவின் உறுப்பினரும் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளருமான ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் புளொட் அமைப்பின் மத்திய குழு உறுப்பினர் கௌதமன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.